எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம் 1 or 2 டேஸில் டபுள்ஸ் ட்ரிபிள்ஸ் அடிக்கிற மாதிரி இருக்குது, யூஸ் பண்ணிக்காங்கன்னு. ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு 0 0 நம்ம ஆல் போர்டு கொடுத்துருக்கோம். அது எப்படி என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
Friends, எல்லாத்துக்கிட்டையும் சொல்லியிருந்தேன் நான். கடந்த ஒரு 2 நாளாகவே வந்து டபுள்ஸ் ட்ரிபிள்ஸ் மாதிரி தாங்க வருது. ஸோ நம்ம அது ஏற்கனவே கொடுத்த நம்பர்ஸை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், அந்த 700 400லாம் ஃபாலோ பண்ணுங்கன்னு நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த 0 0 நான் டெய்லியுமே கொடுத்துருக்கேன். நான் 2 நாள் கெஸ்ஸிங்லேயுமே பார்த்தீங்கன்னா நான் 0 0 உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம ட்ரிபிள்ஸ் 000 அப்படின்றத நம்ம இது பார்க்கலாம். ஏன்னா முந்தா நாள் ரிசல்ட்டில் கூட அது மேட்ச் ஆனிச்சு, 000 வந்துச்சு. இருந்தாலும் 2 0 இருக்கும், அது கூட 700 அல்லது 400 வரும் அப்படின்றத எய்ம் பண்ணியிருந்தோம். ஸோ அதேமாதிரி இன்றைக்கி ஒரு சூப்பர் வின்னிங் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் நேற்றுமே வின்னிங் வந்திருக்கு. ஞாயிற்றுக்கிழமை வீடியோ போடல, இருந்தாலும் பார்த்தோம்னா இதில் ஏ போர்டில் 0, பி போர்டில் 0, சி போர்ட்லையும் 0, சரிங்களா? 0 0 தான் வந்தது. நம்ம 400 700ன்னு கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஏபிசி பார்த்தீங்கன்னா 007 மிஷின் நம்பர் வரதுக்கு முன்னாடி கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் நம்ம அதை எடுத்து கொடுத்துருந்தோம். அதேமாதிரி 400ம் கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸோ ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 0 0ன்றதை தெளிவாகவே எடுத்து கொடுத்துருந்தோம். நம்ம இதை ஒரு 2 நாளாக ஃபாலோ பண்ணிட்டு வர நம்பரு, சரிங்களா? 8 8 0 0 ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம். இன்றைக்கி ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபியும் வின்னிங்கு, ஏசியும் வின்னிங், எல்லா போர்டுமே உங்களுக்கு பிசியும் வின்னிங்கு, புரியுதுங்களா? ட்ரிபிள்ஸ் வந்ததுனால நம்ம கொடுத்த இந்த நம்பர் வந்து பக்காவாக உட்காந்து பக்காவாக மேட்ச் பண்ணி வின்னிங் கொடுத்துருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும், அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா அப்போ தான் தெளிவாக புரியும். தெளிவாக புரிஞ்சால் இந்த மாதிரி நான் மிஷின் நம்பர் guessing எடுத்து கொடுக்குறப்ப அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நான் எப்படி வின்னிங் வந்திருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். 004 700 காட்டிருக்கேன். அதேமாதிரி ஏபிபிசிஎஸ்சில் 00 காமிச்சிருக்கேன். இதை தான் 2 நாளாக உங்களை நான் ஃபாலோ பண்ண சொல்லியிருந்தேன், சரிங்களா? டபுள்ஸ் ஆர் ட்ரிபிள்ஸ் வர மாதிரி தான் தெரியுதுங்க. 2 நாளாக அந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு தான் எனக்கு guessing பூராமே உங்களுக்கு 2 நாள் அந்த மாதிரி தான் இருந்திருக்கும். அதில் 0 0 கம்பல்சரி அந்த 3 நாள் நான் தொடர்ந்து கண்டினியூஸாக உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? இன்றைக்கி வந்து நமக்கு சொல்லப்போனால் நம்ம ட்ரிபிள்ஸ் அப்படின்றதுல நம்ம 777 444 தான் எதிர்பார்த்தோம். ஸோ அப்படி பார்க்கும்போது 000 அப்படின்றத நம்ம எய்ம் பண்ணல. முந்தா நாள் ரிசல்ட்டில் அது மேட்ச் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நம்ம அதை விட்டு 00 மட்டும் எடுத்திருந்தோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என்னோட ரெக்வஸ்ட், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க ஸ்கிப் பண்ணாமல் வந்து வீடியோ பாருங்கள். இது நம்ம நேற்று எடுத்து கொடுத்தது. இதே மாதிரி தான் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்தது.
782க்கு நம்ம 7-2 கொடுத்துருந்தோம், 7-8மே கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஒரு நல்ல ஒரு நீங்கள் வந்து நேற்று வீடியோ போட முடியல. ஸோ அதனால் இப்போ இதை அங்கே ஷேர் பண்ணி உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. சரிங்களா? நேற்று சண்டேனால வீடியோ போட முடியல. ஸோ கண்டினியூஸாக நம்ம வின்னிங் வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அது உங்களுக்கே தெரியும். ஆல்ரெடி நம்ம ஒரு நாலு ABC 3D winning வாங்கிட்டோம், 3 டிஜிட்ஸ் வின்னிங் வாங்கிட்டோம். அதில் ஒரு 4D வாங்கியிருக்கோம். டெய்லியும் 2D pass பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இந்த ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா 0 0 அப்படின்றது எல்லா போர்ட்லேயும் உட்காந்துருக்கு. அதே மாதிரி 7 2 7 8மே இல்லைனா ஃபுல் வின்னிங் தான் நமக்கு. ஏபிபிசிஎஸ்சி எல்லா போர்டுமே வின்னிங் தான். திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்னதுன்னா நம்ம சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 0, பி போர்டில் 0 கொடுத்துருந்தோம். சரிங்களா? 0 0 எல்லாத்துலேயும் மேட்ச் பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ABC 3D நம்பரில் பார்த்தீங்கன்னா நம்ம 0 0 7 400 கொடுத்துருந்தோம். ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா 0 0 அப்படின்றத நம்ம 3 நாளாக தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம வீடியோ பார்க்குறவங்க நம்ம கெஸ்ஸிங்கை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிறேன், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்குறப்போ ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் எனக்கு ஒரு என்கரேஜாக இருக்கும். அடுத்தடுத்து வீடியோ போடுவேன். சரிங்களா? ஸோ ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் தான் நம்ம போடுறோம். அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள், கேளுங்க. தெளிவாக புரிஞ்சால் தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுக்குற guessing நீங்கள் மேட்ச் பண்ண முடியும். வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.